ரொம்ப நாளாவே நான் ஒரு குறிப்பிட்ட ஆளுமையை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு வந்து அவங்கள பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா பேசிடலான்னு தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு பண்றேன். அவங்க யாருன்னு சொன்னா நாகூரை சேர்ந்த சித்தி ஜுனைதா பேகம் தான். ஏன் அவங்கள பத்தி பேசணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்துச்சுன்னு சொன்னா, அவங்க தான் வந்து முதல் முஸ்லிம் பெண் நாவல் ஆசிரியர் வந்து அவங்க தான். அதனாலேயே வந்து அவங்கள பத்தி பேசணும் அப்படிங்கிற ஆர்வம். அதே மாதிரி இல்லாம அது எங்களுடைய சொந்த ஊரு நாகூர் அப்படிங்கிறதுனாலையும் அவங்கள பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து அவங்கள பத்தி விரிவா ஒரு ஆய்வு கட்டுற மாதிரி எழுதணுங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனா அது வந்து ஐடியாவாவே போயிடுச்சு. அதனால வந்து அவங்கள பத்தி இந்த வீடியோல ஒரு சுருக்கமா அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க என்னென்ன மாதிரியான சோதனைகளை வந்து எதிர்கொண்டாங்க, அவங்க என்ன வந்து செஞ்சாங்க அப்படிங்கறதான் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க இருக்கிறோம். சித்தி ஜுனைதா பேகம் 1917வது வருஷம் நாகூர்ல இருக்கக்கூடிய தெற்கு தெருவுல வந்து பிறக்குறாங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் பேர் என்னன்னு சொன்னா ஷரீப் பேக் முத்துக்கனி அப்படிங்கிறது தான் இவங்களோட பேரண்ட்ஸோட பேரு. இவங்களோட தாயார் முத்துக்கனி இவங்க சின்ன வயசா இருக்கும் போதே இறந்துடுறாங்க. அதனால வந்து கதீஜா நாச்சியார் அப்படிங்கிற இவங்களோட சிற்றன்னை தான் இவங்களை வந்து எடுத்து வளர்த்தது எல்லாமே. ரொம்ப சின்ன வயசுலயே இவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடுறாங்க. சரியா சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆன வயசு வந்து வெறும் 12 தான். 12 வயசுலயே வந்து அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துடுறாங்க. 4-5 வருஷம் தான் கணவரோட வந்து இவங்க வாழ்ந்தாங்க. கணவர் வந்து மலேசியால வந்து பணி நிமித்தமா போகும்போது அங்கேயே வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாரு. அதனாலேயே வந்து ரொம்ப சீக்கிரமாவே இவங்க வந்து விதவையும் ஆயிடுறாங்க. 4-5 வருஷம் தான் வந்து அவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது. அதுலயும் வந்து நிறைய காலம் வந்து கணவர் வந்து வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி சூழல்லாம் இருந்திருக்கு. அவர் ஊர்ல வந்து மளிகை கடை வச்சிருந்து அதுக்கப்புறம் அவர் வெளிநாட்டுக்கு வந்து போயிட்டாரு. இவங்களுடைய கணவர் இறந்ததுக்கு பிறகு அவங்க திருமணம் கூட பண்ணிக்கல. இவங்களுக்கு 4 குழந்தைங்க, 4மே வந்து பெண் குழந்தைகள். அவங்கள இவங்க தான் வந்து வளர்த்திருக்கிறாங்க. இவங்களோட 16வது வயசுல இவங்களுடைய முதல் ஆக்கம் வந்து வெளியாகுது. அது வந்து தாருல் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில வெளியாச்சு. அது சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தாவூத் ஷா அப்படின்னு அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு குறிப்பிடத்தக்க முஸ்லிம் ஆளுமை அவரு. அவர் வந்து கிட்டத்தட்ட 100 புத்தகம் எழுதியிருக்கிறார். 40 ஆண்டுகளுக்கு மேலா தாருல் இஸ்லாம்ங்கிற அந்த பத்திரிகையை வந்து அவரு நடத்தினாரு. அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கூட அவங்களோட ஒரு வெப்சைட் ஒண்ணு இருக்கு, அவங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்க நடத்துறாங்க, தாருல் இஸ்லாம் ஃபேமிலி. அந்த வெப்சைட்ல கூட நீங்க போய் பார்க்கலாம். அவருடைய ஆக்கங்கள்லாம் அதுல இருக்கும். அந்த ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகையில தான் வந்து சித்தி ஜுனைதா பேகம் தன்னுடைய முதல் ஆக்கத்தை வந்து வெளியிடுறாங்க. அது சிறுகதை. அது 16ஆம் வயசுல, அவங்க 16 வயசுல இருக்கும்போது வந்து அது வருது. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 4-5 வருஷத்துல, சரியா சொல்லணும்னா 21வது வயசுல காதலா கடமையா அப்படிங்கிற ஒரு நாவலை வந்து அவங்க எழுதுறாங்க. அப்படி இந்த நாவல் எழுதுனது வழியா தமிழ்ல ஒரு முஸ்லிம் பெண் எழுதின முதல் நாவலா அந்த காதலா கடமையா அப்படிங்கிற அந்த நாவல் வந்து இருக்கு. இந்த நாவல் பத்தியும் கூட நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் உண்டு.
எம்ஜிஆர், சரோஜா தேவி இவங்க நடிச்சு வெளியாகின நாடோடி மன்னன் திரைப்படம் இந்த காதலா கடமையா நூலை தழுவிதான் வந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. இது பத்தி எழுதக்கூடிய ஒரு பிராமின் எழுத்தாளர் அம்பைன்னு இருக்காங்க. அவங்க என்ன எழுதுறாங்கன்னு சொன்னா, இந்த காதலா கடமையா நாவல்ல என்ன கதை இருக்குதோ இதே கதையை ஒத்த இன்னொரு கதை வந்து ஆங்கிலத்துல இருக்கு. பிரிசனர் ஆஃப் ஜெண்டா அப்படிங்கிறது தான் அந்த கதை. 1913 தொட்டு நிறைய படங்கள் வந்து ஆங்கிலத்துல இந்த பிரிசனர் ஆஃப் ஜெண்டா அப்படிங்கிற அந்த கதையை தழுவி வந்து இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை விவரிக்கிறாங்க அம்பை. விவரிச்சு இந்த கதையும் நாடோடி மன்னன் கதையுமே நெருக்கமா இருக்கு. அதே மாதிரி இந்த காதலா கடமையால என்ன சொல்ல வருதோ அந்த கருத்து அதே தான். சித்தி ஜுனைதா பேகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, அதை வந்து இந்த அழகா வந்து தமிழ் படுத்தியிருக்கிறாங்க. அதாவது தமிழ் உலகத்துக்கு எப்படி வந்து அதை பிரசன்ட் பண்ணணுமோ அதுக்கான கேரக்டர்ஸ் நிறைய விஷயங்களை அதுல மாத்தி அந்த கதை தான் வந்து வந்திருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா வந்து இந்த சித்தி ஜுனைதா பேகம் அவங்களுக்கு, ஆனா அவங்களோட ஃபாதருக்கு நல்லாவே ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கு. அந்த காலத்துல அவங்க நிறைய படிச்சதா குறிப்பு இல்லை. ஆனா அவங்களுக்கு வந்து ஆங்கிலம் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இது பத்தி அவங்களோட ஃபேமிலியில இருக்கக்கூடிய நாகூர் ரூமி கூட விரிவா எழுதியிருக்கிறாரு. அவர் சொல்றது என்னன்னு சொன்னா, இதே விஷயத்தை தான் வந்து அவருமே சொல்றாரு. அவங்களுக்கு வந்து ஆங்கிலம் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி. சித்தி ஜுனைதா பேகத்துடைய தந்தைக்கு நல்லா ஆங்கிலம் தெரியுங்கிறதுனால அது வழியா நிறைய கதைகளை வந்து இவங்க கேட்டிருக்கிறாங்க. அந்த பின்னணியில தான் இவங்களுக்கு வந்து இந்த பிரிசனர் ஆஃப் ஜெண்டா அப்படிங்கிற கதையும் கூட இவங்களுக்கு தெரிஞ்சு அதை வந்து இவங்க அதை தழுவி இவங்க இங்க சூழலுக்கு ஏத்த மாதிரி கதையா வந்து எழுதியிருக்கலாம். ஆனா எப்படி இருந்தாலும் அந்த தமிழ்ல அந்த நாவலை முத முதல்ல அந்த எழுதுனாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இது அவங்களுக்கு உண்டு. அந்த கதையுமே கூட அவங்க இங்க தமிழுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப கிரியேட்டிவா அதை மாத்தி அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இதே அம்பை கூட அவங்களுடைய விரிவான கட்டுரையில வந்து பதிவு பண்றாங்க. சித்தி ஜுனைதா பேகம் அவங்களுக்கு 4 சகோதரர்கள். 2 சகோதரர்கள் வந்து ரொம்ப சின்ன வயசா இருக்கும் போதே இறந்துடுறாங்க. 2 சகோதரர்கள் தான் ரொம்ப முக்கியமானவங்க. அதுல ஒருத்தவங்களோட பேர் வந்து ஹுசைன் பைக், இன்னொருத்தவங்களோட பேர் வந்து முஜீன் பைக். இதுல இந்த ஹுசைன் பைக் அப்படிங்கிறவங்க நிறைய மொழி தெரிஞ்சவங்களா இருந்ததாகவும் நல்ல பேச்சாளர் அப்படின்னும் நாகூர் ரூமி தன்னுடைய ஒரு கட்டுரையில வந்து பதிவு பண்றாரு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நாகப்பட்டினத்துக்கு அறிஞர் அண்ணா வருகை தந்த சமயத்துல இந்த பொதுவா வந்து அறிஞர் அண்ணாவே வந்து இந்த அடுக்கு மொழியில பேசுறதுக்கு பிரபலம். இன்னைக்கு வரைக்கும் யாராவது ஒருத்தவங்க அடுக்கு மொழியில பேசினா நீ என்ன பெரிய அறிஞர் அண்ணாவான்லாம் கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி அவர் பேர் எடுத்தவர். அவர் முன்னாடி வந்து அடுக்கு மொழியில பேசி அவர் கையால மாலை போட்டு பாராட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவரை பத்தி நாகூர் ரூமி எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து அவர் மொழியில தமிழ்ல வந்து ரொம்ப புலமை உள்ளவரா இருந்திருக்காரு. அவருக்கு வேற நிறைய மொழி தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சகோதரர் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முஜின் பைக். அவர் வந்து காரைக்கால்ல பாலியன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையை அவர் வந்து தொடர்ந்து நடத்தி வந்திருக்காரு. நீண்ட காலமா அது வெற்றிகரமா நடந்த ஒரு பத்திரிகையா பதிவு பண்றாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை நெடுநாள் வந்து அவர் நடத்தியிருக்கிறாரு. இப்படி வந்து சித்தி ஜுனைதா பேகம் மட்டும் இல்லாம அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுமே வந்து நிறைய எழுத்தாளர்களா நல்ல கவிஞர்களா இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு நான் குறிப்பிட்ட நாகூர் ரூமியா இருக்கட்டும், கவிஞர் நாகூர் சலீமா இருக்கட்டும், தூயவன் அப்படிங்கிற பேர்ல ஒரு எழுத்தாளர் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த குறிப்பிட்ட ஃபேமிலியை சேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படிங்கிறதே நமக்கு ரொம்ப பிரமிக்க வைக்குது. சித்தி ஜுனைதா பேகம் தன்னுடைய குடும்பத்தை பத்தி சொல்றப்போ தாங்க என்ன வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிடுறாங்கன்னா ரெண்டு முக்கியமான ஆளுமைகளை குறிப்பிடுறாங்க. ஒண்ணு வந்து இலக்கியத்துல பெயர் போன வண்ணக்களஞ்சிய புலவர். அவங்க வந்து ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க. நாகூர்ல வந்து ஒரு குறுகிய காலம் வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களோட ஃபேமிலியா தான் இவங்க தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க. இன்னொன்னு, அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்காலர் இந்தியால இருந்த ஷா வலியுல்லா தெஹ்லவி, அவங்கள வந்து அவங்க சொல்றாங்க. அவங்களோட வழித்தோன்றல்களா தன்னை வந்து இவங்க குறிப்பிடுறாங்க. சித்தி ஜுனைதா பேகம் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க, சிறுகதை எழுதியிருக்கிறாங்க, நாவல்லாம் கூட எழுதியிருக்கிறாங்க. இதுக்காக அவங்க வாழ்ந்த காலத்துல அவங்களுக்கு வந்து அங்கீகாரமும் இருந்திருக்கு. அன்னைக்கு இருந்த பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் கூட உங்களுடைய எழுத்து வந்து எப்படி மெச்சத்தக்கதா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இன்னைக்குமே வந்து அதை படிக்கக்கூடியவங்க, அதை பத்தி எழுதக்கூடியவங்க, அது உண்மையாவே ரொம்ப அற்புதமா இருக்குது அவங்களுடைய எழுத்து அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அவங்க காதலா கடமையா மாதிரியே வேற சில நாவல்கள் எழுதியிருக்காங்க, கட்டுரை தொகுப்பெல்லாம் கூட இருக்கு. செண்பகவல்லி தேவி அல்லது தென்னாடு போந்த அப்பாசிய குலத்தென்றல் அப்படிங்கிறது அவங்களுடைய மற்றொரு நாவல். மகிழம்பூ அப்படிங்கிறது இன்னொரு நாவல். இஸ்லாமும் பெண்களும் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பு அவங்க பேர்ல வந்திருக்கு. ஹலிமா அல்லது கற்பின் மாண்பு அப்படின்னு ஒரு நூல் வந்து எழுதியிருக்கிறாங்க. காஜா ஹசன் பஸ்ரி ரஹிமவுல்லா முஸ்லிம் பெருமக்கள் வரலாறு, இப்படி நிறைய நூல்கள் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. இதுல நமக்கு ரொம்ப வியக்க வைக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, ரொம்ப சின்ன வயசுலயே வந்து கணவனை இழந்து அதுக்கப்புறம் மறுமணம் கூட பண்ணிக்காம தன்னோட பிள்ளைகளை வந்து நல்லா படிக்க வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல வந்து +1 படிக்க வைக்கிறதுக்காகவே, தன்னுடைய பிள்ளைய வந்து +1 படிக்க வைக்கணுங்கிறதுக்காகவே நாகூர்ல இருந்து நாகப்பட்டினம் வந்து அவங்க ஷிஃப்ட் ஆனதா கூட ஒரு குறிப்பு இருக்குது. இப்படிலாம் வந்து அவங்க தொடர்ந்து வாழ்க்கையில ஒரு ஸ்ட்ரகிள் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அது வந்து எழுத்து பணியும் அவங்க வந்து தொடர்ந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து 16 வயசுல அவங்களுடைய முதல் ஆக்கம் வெளியானுச்சு அப்படிங்கிறது ஒரு குறிப்பு. இன்னும் வேற சில இதுல பார்க்கும்போது 12 வயசுலயே கூட அவங்க எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. இப்படி வந்து அவங்களுடைய எழுத்து பயணம் தொடர்ந்து இருந்திருக்கு. இவ்வளவு ஆக்கங்களை வந்து எழுதியிருக்கிறாங்க. 1979ல அவங்களுக்கு ஒரு பெரிய உடல்நல குறைவு ஏற்படுது. மார்பக புற்றுநோயால அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. இது அவங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. 1998வது வருஷம் மார்ச் 19 அன்னைக்கு இறைவனடி சேர்றாங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை பத்தின ஒரு சுருக்கமான அறிமுகம். அவங்கள பத்தி சொல்ல இன்னும் நிறைய இருக்கு. அவங்களுடைய ஆக்கங்கள் பத்தி எல்லாம் கூட விரிவா பேச வேண்டியது இருக்கு. இந்த வீடியோ வந்து ரொம்ப சின்ன வீடியோ. இதுல வந்து நான் ரொம்ப ஒரு சுருக்கமா அவங்கள பத்தி ஒரு பதிவு பண்ணணும், அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அவங்களுடைய எழுத்துக்கள் வந்து மறுபிரசுரம் செய்யப்படணும். ஏன்னா நிறைய புத்தகம் வந்து அச்சில் இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு சில புத்தகம் PDF வடிவுல கூட நெட்டுல கிடைக்கும், நீங்க பாருங்க. காதலா கடமையா, அப்புறம் செண்பகவல்லி தேவி, அந்த ரெண்டு புத்தகமும் நீங்க வந்து PDF தரவிறக்கம் செஞ்சு படிச்சுக்கலாம். ஆனா இதை தாண்டி வேற எந்த அளவுக்கு புத்தகம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ரீபிரிண்ட் வந்து அவங்களோட புத்தகம் ஆகும்போது கூட ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் குவாலிட்டியோட அது வரல. அதனால வந்து அவங்களுடைய எல்லா எழுத்தும் வந்து திரும்பவும் மறுபிரசுரம் செய்யப்படணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். மீண்டும் அவங்க வந்து வாசிக்கப்படணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். இதுல இன்னொரு கூடுதலா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த சித்தி ஜுனைதா பேகம் இவங்களை பத்தி எழுதின ஆக்கங்கள்ல நம்ம கவனிச்ச ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எழுதுறவங்க வந்து ஒரு ஃபெமினிஸ்ட் அஜெண்டாவோட எழுதுறாங்க. அப்படி எழுதுறதுனாலேயே தன்னோட அஜெண்டால அவங்கள ஃபிட் பண்ணிக்கிறாங்க. அது வந்து பிரச்சனைக்குரிய ஒண்ணு. ரொம்ப நேரோ மைண்டடா சிந்திக்கிறதுடைய விளைவு தான் இந்த மாதிரி எழுதுறது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வெறுமனே அவங்கள வந்து ஒரு ஃபெமினிஸ்டா வந்து சுருக்க ட்ரை பண்றது. அவங்க வந்து இஸ்லாத்துக்குள்ளேயே இருந்து பெண் உரிமைகள்லாம் பேசியிருக்கிறாங்க. அவங்க வந்து இங்க வந்து ஏதாவது ஒரு பாரபட்சம் காட்டுறதா அவங்க ஃபீல் பண்றாங்கன்னு சொன்னா அதை வந்து ரொம்ப துணிச்சலா எழுதியிருக்காங்க, எல்லாம் ஓகே. ஆனா வந்து அதை வந்து தன்னோட அஜெண்டால பொருத்தி எழுதுறது அப்படிங்கிறது ஏற்புடையதா இல்ல. நான் குறிப்பிட்ட அந்த பிராமின் எழுத்தாளர் அம்பை அவங்க எழுதின கட்டுரையை கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, சித்தி ஜுனைதா பேகம் அவங்கள பத்தி எழுதுற கட்டுரையில நீங்க பாத்தீங்கன்னா, நச்சுடைய பாம்புகளுக்கு இடையே மங்கை அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. அது வந்து சித்தி ஜுனைதா பேகம் வந்து ஒரு இடத்துல குறிப்பிடும் போது தனக்கு எழுதும் போது எதிர்ப்பு வருது இல்ல, அந்த எதிர்க்கிறவங்களை குறிப்பிடும் போது நச்சுடைய பாம்புகள்னு சொல்லுவாங்க. ஆனா இதை வந்து அம்பை ஒரு ஹைலைட் பண்ணி அதையே ஒரு தலைப்பா போடும்போது அது முஸ்லிம் சமூகத்தையே வந்து நச்சுடைய பாம்புகள்ங்கிற சுட்டி காட்டுற அந்த தொனி வந்து அதுல இருக்கு. அது நம்ம பார்க்கும் போதே தெரியும். அதே மாதிரி இன்னொரு எழுத்தாளர் கூட ஹிந்துல எல்லாம் இது சம்பந்தமா எழுதியிருந்தாரு. இவங்களை பத்தி எழுதும் போது அவர் ஒரு முஸ்லிம் பின்புலம் உள்ள எழுத்தாளர் தான். ஆனா அவருமே வந்து அந்த ஃபெமினிஸ்ட் ஃப்ரேம் ஒர்க்குள்ளக்க இவங்களை பொருத்திக்க, முஸ்லிம் சமூகத்தை எதிர்க்கிற ஒரு குரலா வந்து அவங்களை ஆக்க அந்த மாதிரி முயற்சி பண்றாங்க. இந்த மாதிரி அவங்கள வந்து ரொம்ப ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடைக்க முயற்சி பண்ணும்போது அவங்களுடைய ஒட்டுமொத்தமா அவங்களுடைய ஆக்கங்களை தொகுக்கிறது, அவங்களுக்கு இருக்கு அவங்கள முழுசா சரியா புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி.